அதான் அதான் அப்படிலாம். சென்னை ஹாய் அக்கா, ஹாய். Thank you தம்பி, மகிழ்ச்சி. ஓகே. ராகி முத்தா தானே சொல்லுவாங்க. முத்தை முத்தை. ஹாய் அக்கா, ஹாய்ப்பா. Hi Rakhi, thank you so much. சாப்பிட்டேன்ப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஈரோடா? என்ன நேம் மாற்றி மாற்றி சொல்கிற மாதிரி இருக்கு. ஸ்கை ப்ளூ என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். ஸ்கை ப்ளூ சாப்பிட்டேன்ப்பா, நான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? வெள்ளையனா பேர்? நாமக்கல். பிரபுக்கு வயிறு எரியுது நினைக்கிறேன். வீடு இருக்கா? சக்தி புரியல. Good night keep. Oh okay. Good night Prabhu, good night. Thank you so much. Bye, take care. பார்க்கலாம் நாளைக்கு மீண்டும். Good night Sumi. Okay Ravi, good night. ஆரோக்கியம் நம்ம சென்னையா சொல்லு. இரவு வணக்கம். நீங்கள் சாப்பிடுங்க தம்பி, கூப்பிட்டதுக்கு மகிழ்ச்சி தம்பி. நீங்கள் போய் சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே தூங்கிட்டாங்க, ஸோ நானும் தூங்கி ஆகணும். முருகே முருகனாந்தா முருகானந்தனமா இது பேர் போயிடுச்சு. Hi H R admin Chennai பணம் சொல்லுங்க. குட் நைட். மணி என்னாச்சு? ஓகே பழனியப்பா, நாளைக்கு பார்க்கலாம். பாய். சென்னை திருப்பூர். ஓ நீங்கள் திருப்பூர், ஓகே. நீ இரவு வணக்கம். ஹாய் பிரியா. ஆமாம் முருகானந்தமா? ஆமாம் சொல்லுங்கப்பா, என்ன பேசணும்? நான் மதுரை. ஓகே, நான் சென்னை.
டேடிமா மதன கோபால் ஹாய். டேடிமா தூங்கிட்டியா? ம் தூங்கி விட்டாராம். அரசகுமார் ஹாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன். நாயுடு ஹாய். ஆமாம், சென்னை தான். மதனகோபால் லைவ் வந்து ஒரு பத்து மணிக்கு மேலே வருவேன். பன்னெண்டு மணி வரைக்கும் கண்டிப்பாக லைவ்ல இருப்பேன். பத்து மணிக்கு மேலே வாங்க, பன்னெண்டு மணிக்குள்ளே இருப்பேன். முத்து ஹாய். டெய்லி என் நாத்துக்கார் இருப்பார். ரமேஷ் ஹாய். சாப்பிட்டியான்னு கேட்டிங்களா? இப்போ நான் சாப்பிட்டேன்னு சொன்னேனேப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? முருகானந்தம் பேரை கொஞ்சம் சின்னதாக வச்சுட்டு வந்தீங்கன்னா கூப்பிட ஈஸியாக இருக்கும் சொல்ல. இவ்வளோ இவ்வளோ பெரிய பேரை வச்சுட்டு வந்தீங்கன்னா நான் எப்படி சொல்லுவேன் சொல்லுங்கள். பேரை சொல்கிறதுக்குள்ளே ஓடி போகுது, வேற பேர் வேற தெரிய மாட்டேங்குது. ஹாய் மணி, சாப்பிட்டாச்சாப்பா? சென்னையில் துபாயில் இருக்கேன் நாயுடு. லைக் பண்ணலன்னா போடுங்க, லைக் போடாதவங்களாம் போடுங்க, தட்டுங்க லைக்கு. இந்த லைவ் வீடியோவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much. Edit okay sister, தூங்க போகிறீங்களா? Good night. Next இப்போ வரல. ஓகே, பாய் பாய். அபிஷியல் தம்பி டாட்டா, குட் நைட். சென்னை வந்தால் மீட் பண்ணலாம். சென்னை போய் நீங்கள் மீட் பண்ணுங்கப்பா, நான் என்னப்பா பண்ண போகிறேன். John hi. Rajavelu hi. Hi Kannan.